ஸ்ரீ மகா வாராகி அம்மன் ஆலயத்தில் ஆறாம் நாள் உற்சவ விழாவில் ஸ்ரீ மகா வாராகி அம்மன் மகாலட்சுமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் காஞ்சிபுரம் சாலை வெண்குன்றம் ஊராட்சி லிங்கன் நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா வாராகி அம்மன் ஆலயத்தில் ஆஸ்தான மகா சிவராத்திரி உற்சவ விழா நடைபெற்று வருகிறது. இன்று ஆறாவது நாளை முன்னிட்டு ஸ்ரீ மகா வாராகி அம்மனுக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்காரம், சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. ஸ்ரீ மகா வாராகி அம்மன் மகாலட்சுமி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இன்று ஏராளமான பக்தர்கள் ஸ்ரீ மகா வாராகி அம்மனை வழிபட்டு செல்கின்றனர்.
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरि नारायणोऽस्तुते। ॐ हैं ह्रीं श्रीं हैं ग्लौं सौं नमो भगवति वार्तालि वार्तालि वाराहि वाराहि वराहमुखि वराहमुखि अन्ते अन्त्रि नमः, रुन्द्रे रुन्द्रि नमः, जम्बे जम्बि नमः, मोहे मोहि नमः, स्तम्भे स्तम्भि नमः। सर्वदुष्टप्रदुष्टानां सर्वेषां सर्ववात् सिद्धसिद्धुर् मुख अडिजित्वा स्तम्भनं कुरु कुरु शीघ्रं वश्यम्। ऐं क्लौं सौं टहटहटहौं अस्त्राय पटे क्षेमलाय विद्महे कालहस्ताय धीमहि तन्नो महावारागि प्रचोदयात्। நமோ வாராகி. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வெண்குன்றம் சாலை, காஞ்சிபுரம் சாலை, வெண்குன்றம் கிராமம், லிங்கம் நகரில் எழுந்து அருள் பாலிக்கும் ஸ்ரீ மகாவாராகி அம்மன் பீடம். அன்னை வாராகி அப்படின்னா இந்த கலியுகத்துக்கு கண்கண்ட தேவதையா விளங்கக்கூடியவள் தான் அன்னை மகாவராகி. அம்மாவுக்கு ரொம்ப சிறந்த நாள் அப்படின்னா தேய்பிறை பஞ்சமி. பஞ்சமி திதியில அம்பாள் பிறந்ததா ஒரு ஐதீகம். அம்பாளை வழிபடுறதுனால சகல நன்மைகளும் நடக்கும். அம்மா கிட்ட உண்மையா ஆத்மார்த்தமா பக்தியோட நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அம்மா அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பா. அது மட்டும் இல்லாம முக்கியமானது உடலுக்கு அதிபதி அன்னை வராகி. எப்பேற்பட்ட நோய் நொடியா இருந்தாலும் அன்னையை வழிபட சொல்ல இந்த நோய் எல்லாமே நிவர்த்தியாகி கர்ம வினை நிவர்த்தியாகி சகல ஐஸ்வர்யங்களோட ஆனந்தத்தோட சௌபாக்கியமா வாழணும் அப்படின்னா அன்னை மகாவாராகிய உண்மையா பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா அம்பாள் அந்த க்ஷணமே நம்ம கேட்டதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை தான் இந்த அன்னை வராகி.
எல்லோரும் அம்மாவை வந்து தரிசனம் பண்ணுங்க. நம்ம ஆலயத்துல இப்ப ஆஷாட நவராத்திரி பெரு உற்சவம் ரொம்ப விசேஷமா ஒன்பது நாள் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரம் அன்னை மகாவாராகிக்கு. இன்னைக்கு அம்மாவுக்கு ஆறாவது நாள் மகாலட்சுமி ஸ்வரூபமாக அன்னை மகாவராகி அற்புதமான மகாலட்சுமியாக அலங்காரம். இன்னும் தொடர்ந்து இந்த மூன்று நாட்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தோடு பிரம்மாண்டமான வினை தீர்க்கும் வேள்வி யாகமும் நம்ம ஆலயத்துல நடந்துட்டு இருக்கு. அந்த வேள்வி யாகத்துல பக்தர்கள் உங்க கையால ஹோமத்துல பல திரவியங்கள் அம்மாவுக்கு சமர்ப்பணம். அதனால எல்லா பக்தர்களும் மறக்காம அம்மாவை தரிசனம் பண்ணி அம்மாவுடைய ஆசீர்வாதம் அனுக்கிரகம் வாழ்வுல பெற்று எல்லோரும் தீர்க்க சுமங்கலியா தீர்க்காயுசா வாழணும்னு அம்மாவை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நமோ வராகி.